கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
இல்லை, ஒரு மதத்தை வந்து நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணல, சும்மா பேசலாம். பழைய ஏற்பாடு அப்படின்னு ஒரு ஐம்பத்தி ஆறு புக்கு இருக்குது. ஆதி ஆகமத்துலேருந்து இயேசுவா, ரூத்து, ஒன்று சாமியார் நிறைய இருக்குது. அதில் ஐம்பத்தி ஆறு கிட்டத்தட்ட நம்பர் சரியாக தெரியல, ஐம்பத்தி எட்டு ரெண்டு தள்ளப்பட்ட ஆகமங்கள்னு சொல்கிறதும் உண்டு. பழைய ஏற்பாடு அப்படின்றது வந்து இயேசுநாதருக்கு முன்னாடி, கிறிஸ்து இயேசு பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்த இறை தூதர்கள் அல்லது இறைவன் இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது இறைவனை பற்றி பேசியவர்கள் அப்படின்ற ஒரு தொகுப்பு நூல் அது. அது வந்து பழைய ஏற்பாடு தொகுப்பு. அது அவங்க மதம் சார்ந்த, அந்த யூதர்கள் சார்ந்த அந்த பழைய ஏற்பாட்டில் ரெண்டு பேருமே இருப்பாங்க. இஸ்லாமியர் பற்றின ஒரு கருத்துக்களும் அதில் உள்ள வந்து நிற்கும். ஒரு ஒரு கடவுள் எப்படி படைச்சார், எப்படி உண்டாக்குனாருன்ற ஒரு கதையை அது சொல்லியிருக்கோம். இது பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாடு அப்படின்னா இயேசு கிறிஸ்து வருகைக்கு பின் அவரை கூட இருந்த சீடர்களால் எழுதப்பட்டது புதிய ஏற்பாடு. இதில் வந்து இயேசு இயேசு சார்ந்தவர்கள் மட்டுமே இருப்பாங்க. அவரை கூடவே இருந்த பரிசேயர்கள் எல்லாம் சேர்ந்து பன்னெண்டு சீசரில் ஒரு நாலு பேர் அவர் கூட இருந்தவங்கெல்லாம், அவங்கெல்லாம் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் நாலு பேரும் அவருடைய சுவிசேஷ புக்கும் அவரை பற்றின வாழ்க்கை வரலாறுகளை சொல்லியிருப்பாங்க. மற்றபடி நிரூபணங்கள் தனி நபர்கள் எழுந்து அவரை பற்றின விமர்சனங்கள் எல்லாம் இருக்கும். விமர்சனம்னா பாசிட்டிவாக அதெல்லாம் சேர்ந்தது புதிய ஏற்பாடு. புதிய ஏற்பாடில் நிறைய முரண்பாடுங்க. நான் நான் முரண்பாடெலாம் சொல்ல வரல. புதிய ஏற்பாடில் இயேசுநாதர் வந்தார், அவர் வாழ்ந்தார், அவர் சிறப்புகளை செஞ்சார், அவர் வந்து உனக்காகவும் எனக்காகவும் சிலுவையில் பாடுபட்டார் அப்படின்னு கதை முடிச்சுப்பாங்க. வெளிப்படுத்தின விஷயத்து வரைக்கும் போயிருக்கோம். அதில் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த நாலு பேர் சுவிசேஷகர்கள். மற்றவங்கெல்லாம் சும்மா பேசுறது போகிறது வரதெல்லாம். ஸோ சுவிசேஷ புக்குங்கள்லேயே கூட சிலதெல்லாம் முரண்பாடு இருக்கும். அவர் முதல் செஞ்ச அற்புதம் ஒன்று, பேசுறது போனதெல்லாம் இருக்கும். ஸோ மொத்தத்தில் அது ஒரு தொகுப்பு நூல். இந்த பக்கம் ஒரு பன்னெண்டு சீசர்களால் எழுதப்பட்டது, அந்த பக்கம் நிறைய பேரால் எழுதப்பட்டது. அதில் வந்து யார் யார் எப்படி எப்படி எழுதணும் தோணுச்சோ அந்த மாதிரி எழுதி வச்சுக்கிறாங்க. அது ஒரு மத நூல் அப்படின்னு தொகுத்து வச்சுக்கிறாங்க. இதை படிச்சிங்கன்னா நீங்கள் சட்டத்திட்டப்படி வரலாம் அப்படின்ட்டு, அவ்வளோதான். நீங்கள் உங்கள் இஷ்டம், பழைய ஏற்பாடு படிக்கிறதோ புதிய ஏற்பாடு படிக்கிறதோ மொத்தமாக படிக்கிறதோ உங்கள் விருப்பம் தான். படித்து உங்களுக்கு என்ன புரியுதோ அதை புரிஞ்சுக்கோங்க. எனக்கு புரிஞ்சதை சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க, மத கோளாறு ஏற்படும்ட்டு. எனக்கு நிறைய புரியும், ஆனால் நான் சொல்ல மாட்டேன், பொது வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்றது தான். எனக்கு புரிஞ்சதெல்லாம் மற்றவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அது ஏன்னா மத பிரச்சனை உண்டாக்கும் அப்படின்ற மாதிரி. அதர்வைஸ் மேலோட்டமாக நான் சொல்கிறேன், அவ்வளோதான். வாழ்ந்தாரா இருந்தாலான்றதெல்லாம் இல்லை, புக்கில் எழுதிருக்கிறாங்க. அவர் வந்தார், பிறந்தார், இந்த மாதிரி இந்த மாதிரி அவருடைய பிறப்பில் அதிசயம் இருந்தது, அவர் நிறைய பேர்கிட்ட தர்க்கம் பண்ணி ஜெயிச்சிருக்கிறாரு, பெரிய அதிசயங்களெல்லாம் செஞ்சுக்கிறாருன்னு புத்தகங்களில் போட்டு வச்சுக்கிறாங்க. அந்த புத்தக அந்த புதிய ஏற்பாட்டில் போட்டு வச்சுக்கிறாங்க. இந்த பைபிளில் பல பேர் பல விதமாக இருக்கும், நிறைய வருஷம் இருக்குது.
இது தமிழ் பற்றினா உலகத்தில் எல்லா மொழியிலுமே இருக்குது. முதல்ல பெறப்பட்ட நூல்னு கூட சொல்லுவாங்க அதை. இதெல்லாம் அதை பற்றின சராசரியான விமர்சனம். உள்ள கிரிட்டிசைஸ் பண்ணுறதெல்லாம் மதங்களே வந்து கிரிட்டிசைஸ்லாம் பண்ணுறதெல்லாம் உண்டு. இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் பெரிய பெரிய இது வந்து தர்க்கம் வந்து எல்லாம் பேசிலாம் இருப்பாங்க. நீங்கள் அதெல்லாம் போய் பார்த்துக்கலாம். அந்த மாதிரிலாம் அவங்க பேசுவாங்க. அவங்களுக்குள்ளே பேசும்போது அந்த மத பிரச்சனைலாம் வர்றதில்லை. நம்ம பேசினா தான் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், வலிக்கும். எப்பவுமே பலகீனமானவனை தாக்குறதுன்றது இந்த சமூகத்துக்கு ரொம்ப ஈஸியான விஷயந்தான். ஸோ இயேசுநாதரை பற்றின ஒரு ரகசியங்களே இல்லை எனக்கு புரிஞ்சதெல்லாம் நான் சொல்லணும் அப்படின்னா இந்த அரசாங்கமும் எல்லாமே ஒத்துக்கணும். அப்போ தான் நான் என்ன பண்ண முடியும்? விமர்சனங்களை இல்லை சுதந்திரத்தை கொடுக்குற உலகம் இந்த உலகத்தில் இல்லை. மேபி நான் அந்த மாதிரிலாம் பேசினேன் அப்படின்னு சொன்னாக்கா எனக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, விமர்சனம் பண்ணுறதுக்கான பாதுகாப்பு இங்கே இல்லை. நம்ம எங்கேயோ ஒரு மேடையில் பேசினா கூட ஒரு பாதுகாப்பு இல்லை. அதனால் கருத்து சுதந்திரம் இல்லாத ஒரு உலகத்தில் தான் நம்ம வாழ்கிறோம். சும்மானா பேசிக்கிறாங்க கருத்து சுதந்திரம் இருக்குதுன்ட்டு போய் அப்படிலாம் இல்லை. நான் ரெண்டு வாட்டி போயிட்டு வந்தேன் சிறைச்சாலைக்கு. கருத்து சுதந்திரம் இந்த உலகத்தில் இல்லை. அதனால் நம்ம கருத்து சுதந்திரத்தோடு நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கணும்னா தனியாரில் உட்காந்து தான் பேசிக்கணும். அதுவும் உங்ககிட்ட டிவைஸ் இருக்கக்கூடாது, ரெக்கார்ட் பண்ணுற டிவைஸ் இருக்கக்கூடாது. ஆமாம், அப்படியே நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி பேசினாலும் ஏஐ டூலை வச்சு பேசுனீங்கன்னு நான் சொல்லணும். இல்லை, அப்படி தான் இருக்குது இங்கே. அதனால் கருத்து சுதந்திரமற்ற இந்த உலகத்தில் மத விமர்சனங்களை தவிர்ப்பது நல்லது. இது வந்து சும்மா எந்த அரசாங்கமும் உன் கருத்து சுதந்திரத்தோடு வாழ்கிறதுக்கு விடாது. முதல் முட்டுக்கட்டை போகிறது அரசாங்கமாக தான் இருக்கும், எந்த அரசாங்கமாக தான் இருந்தாலும். அதனால் இவ்வளோ தான் பைபிள் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கூடாது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.